அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. யானை இறந்தாலும் ஆயிரம் பொன் அப்படின்னு சொல்வாங்க. அது ஏன் அப்படி சொல்றாங்கன்னா அதற்கு காரணம் யானையோட தந்தம் தான். யானை தந்தங்களை கோடிகளை கொட்டி வாங்குறாங்க. அதற்கு என்ன காரணம்? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். போதைப் பொருள், ஆயுதங்கள் கடத்துறதுக்கு அடுத்தபடியா உலக அளவுல அதிகமா கடத்தப்படக்கூடிய சட்டவிரோதமான பொருட்கள்ல மூன்றாவது இடத்துல இருக்கிறது யானை தந்தம் தான். மனிதர்களால அதிகம் கொல்லப்படும் விலங்குகள்ல யானை தான் மிக முக்கியமான இடத்துல இருக்கு. உலகம் முழுவதும் ஆண்டுக்கு இருபத்தி ஐந்தாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் யானைகள் கொல்லப்படுவதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஆப்பிரிக்காவில தான் ஏராளமான யானைகள் இருக்குது. அங்குதான் யானைகள் கொல்லப்படுவதும் அதிக அளவில் நடந்துகிட்டு இருக்கு. யானைகளோட தந்தங்கள், தோள்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னா வேட்டையாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் இந்தியாவிலும் அஹ் அங்கங்க யானைகள் வேட்டையாடப்படக்கூடிய நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஊர்ல கூட யானை தந்தம் கடத்தல் பற்றின செய்திகளை பாத்தீங்கன்னா வாரம் ஒண்ணு பாத்துக்கிட்டே இருக்கலாம். உலக அளவுல கப்பல் கப்பலா மரக்கட்டைகள், சிப்பிகள் அப்படிங்கிற பெயர்ல பொய் சொல்லி தந்தங்களை கடத்திக்கிட்டு இருக்காங்களாம். யானை தந்தங்கள் கடத்தல்ல மிக முக்கியமான நாடா இருக்கிறது மலேசியா தான். ஆசியா, ஆப்பிரிக்க யானை தந்தங்கள் கடத்தப்படுவதற்கு மலேசியா போர்ட் தான் மிக முக்கியமான ஒரு இடமா திகழ்ந்துகிட்டு இருக்கு. மலேசியாவுல கடத்தலின் போது பிடிப்பட்ட யானை தந்தங்கள் கூட மறுபடியும் காணாமல் போயிருக்கிற அளவுக்கு அங்கு கடத்தல் நடந்துகிட்டு இருக்கு. மலேசியாவுல பறிமுதல் செய்யப்படக்கூடிய அந்த யானை தந்தங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னா முறையா பராமரிக்கப்படுறதே கிடையாது. அதனாலதான் அவை மீண்டும் கடத்தப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. யானை தந்தத்தை கோடிகளை கொடுத்து வாங்கிக்கிறதுக்கு பல்வேறு நாடுகளிலும் பணக்காரர்கள் அப்படியே விருப்பத்தோட இருக்காங்களாம். யானை தந்தங்கள் பாத்தீங்கன்னா கலாச்சாரத்தோட ஒரு அடையாளமா வேற பார்க்கப்படுது. யானை தந்தங்கள் மிக குறைவாக வர்றதன் காரணமா அதை எவ்வளவு கோடி வேணாலும் கொடுத்து வாங்குறதுக்கு, அதை கைமாற்றி விடுவதற்கு உலக அளவுல கடத்தல் தாதாக்கள் ரெடியா இருக்காங்களாம். இந்த யானை தந்தங்கள் பாத்தீங்கன்னா பணக்காரர்கள் தங்களுடைய வீடுகள்ல வாங்கி வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆடம்பரமான கலாச்சார பொருளா வந்து அவங்க பாக்குறாங்க. மனிதர்களோட ஆடம்பரம் அந்தஸ்துக்காக மட்டுமே அநியாயமா இந்த யானைகள் வந்து வேட்டையாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. சந்தையில எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்கோ அதை பொறுத்து அதனுடைய விலையும் வந்து நிர்ணயிக்கப்படுது, மாறுபடுது. இந்தியா உள்ளிட்ட நாடுகள்ல தந்தம் கடத்தலுக்கு கடுமையான தண்டனைகள் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் கூட இந்த கடத்தல் சம்பவங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் நடந்துகிட்டே தான் இருக்குன்னு சொல்லலாம். கள்ள சந்தையில இந்த தந்தத்தை ஏற்றுமதி செய்யறது இன்றளவும் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. உலக சந்தையில யானை தந்தம் அதனால் செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு மதிப்பு ரொம்பவே அதிகம். பில்லியர்ட்ஸ் விளையாட்டுல பயன்படுத்தக்கூடிய பந்துகள், பியானோ இசைக்கருவியில இருக்கிற அந்த கீஸ் பண்றதுக்கு, அலங்கார பொருட்கள், சிலை செய்யறதுக்கு, ஐவரி மாலை, அது போக செஸ் போர்டு காய்கள், வளையல் மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை யானை தந்தத்திலேயே பண்றாங்க. யானையோட முடி, யானையின் பல், தோல், கால் இது எல்லாமே விற்கப்படுது. மருத்துவ பொருட்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டும் கூட ஆஹ் யானைகளை ஆப்பிரிக்கால பல்வேறு இடங்களிலும் வந்து இப்பவும் கூட வேட்டையாடிட்டு தான் இருக்காங்களாம். யானை தந்தத்தையும் தாண்டி இன்னொரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கு. அது என்னன்னா யானை தோலை கூட விற்கிறாங்களாம். குறிப்பா மியான்மர் நாட்டுலதான் அதிக அளவுல இது நடந்துகிட்டு இருக்கு. யானையோட தோல் ஆஹ் மனிதர்களுடைய தோல் நோய்களுக்கு வந்து ஒரு சிறந்த மருந்தா இருக்கு அப்படின்னு வேற ஒரு தகவல் இருக்காம். அதன் அடிப்படையில யானை தோலை கூட விற்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது போக யானை தந்தத்தை வீட்டுல வாங்கி வச்சிருந்தோம்னா நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு தவறான நம்பிக்கையிலும் சில பேர் இருக்காங்க. அது போக யானையோட கால்களை டேபிளா கூட பயன்படுத்தக்கூடிய கொடுமையும் வந்து அரங்கேறிக்கிட்டு இருக்கு. யானை தந்தம் தோல்னு எல்லாமே ஆடம்பரம் பகட்டுக்காகத்தானே தவிர ஆஹ் அத்தியாவசியமான மருத்துவ தேவை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. மனிதர்களோட ஆசைக்காக மட்டும்தான் யானைகள் உலகின் பல இடங்களிலும் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆப்பிரிக்காவில ஆண் யானைகளுக்கு தந்தங்கள் பெரியதா இருக்கும் அப்படிங்கிறதுனால கடந்த காலங்கள்ல அவை அதிக அளவுல வேட்டையாடப்பட்டிருக்கு. இதனால ஆண் பெண் யானைகளுக்கான அந்த பாலின விகிதமே வந்து குறைஞ்சு போயிடுச்சாம். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்படுது. அதன்படி ஆப்பிரிக்காவில சமீப காலமாகவே பிறக்கக்கூடிய யானை குட்டிகள்ல கிட்டத்தட்ட ஆறு சதவிகிதம் வரைக்கும் தந்தங்களே இல்லாம தான் பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது யானைகளுக்கு எதிராக மனிதர்கள் நடத்தின தாக்குதலோட விளைவாகத்தான் இயற்கையாகவே ஏற்பட்ட ஒரு பரிணாம வளர்ச்சி இது அப்படின்னு சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்கள். அதாவது மனிதர்களின் வேட்டையிலிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக யானைகள் தந்தமே இல்லாம பிறக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஆப்பிரிக்க யானை இனம் இன்னும் பதினைந்து ஆண்டுகள்ல முழுமையா அழிவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க உலக விலங்குகள் அமைப்பு. யானை வகைகள்ல ஆப்பிரிக்க யானைகள் தான் ரொம்பவே பலம் பொருந்தியவையாம். அகன்ற காதுகள், மிக நீளமான தும்பிக்கையோட அது வந்து தோற்றமளிக்கும். தற்போது அந்த தந்தங்களே பாத்தீங்கன்னா அந்த யானை இனத்தோட அழிவுக்கு தற்போது காரணமா அமைஞ்சிடுச்சு. கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மலையாள நடிகர் மோகன்லால் அவர்களுடைய வீட்டுல வருமான வரித்துறையினர் வந்து சோதனை நடத்தினாங்க. அப்போது அவருடைய வீட்டுல இரண்டு யானை தந்தங்கள் வந்து இருந்தது தெரிய வந்தது. அப்போது அவர் மீது வந்து வழக்கு பதிவு பண்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இது தொடர்பான வழக்கு விசாரணையின் போது என்ன சொல்றாருன்னா, யானை தந்தம் வைத்திருக்கிறதுக்கு தன்னிடம் முறையான சர்டிபிகேட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னுட்டும், தந்தத்துக்காக எந்த யானையையும் வந்து நாங்க கொல்லவில்லை அப்படின்னுட்டும் நடிகர் மோகன்லால் தரப்புல வந்து அப்போது தெரிவிக்கப்பட்டது. யானை தந்தங்களை வாங்கி அழகுக்கும் பெருமைக்கும் வீட்டுல வச்சிருக்கிறவங்களுக்கு அஹ் இயற்கையா மரணம் அடைஞ்ச யானையோட தந்தமா, கொல்லப்பட்டு கடத்தி வரப்பட்ட யானையோட தந்தமா அப்படிங்கிறது எப்படி தெரியும்? எப்படி இருந்தாலும் ஒரு யானையோட தந்தம் தானே அது, யானைகிட்ட இருந்து தானே அது கிடைச்சிருக்கும். சோ யானை தந்தங்களை வாங்கி வச்சிருக்கிறவங்க, விற்கிறவங்க மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படணும். இருந்தாலும் கூட யானை தந்தங்கள் புழக்கமே பாத்தீங்கன்னா பணக்காரர்கள் கிட்ட தான் அதிகமா இருக்கும். அப்படி இருக்கும்போது அவர்களிடம் இந்த நடவடிக்கைகள் பாயறதெல்லாம் வந்து இப்போது வரைக்குமே சீரியஸா எதுவுமே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தந்தங்கள் மற்றும் தந்தத்துல பொருள்கள் செய்து வியாபாரம் செய்யறதை நம்ம இந்திய அரசு வந்து தடை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டிலே பாருங்க, வாரம் ஒரு முறை யானை தந்தம் கடத்தல் செய்தி வந்துரும். இது இல்லாம இந்தியாவுல காடுகள் அழிக்கப்படுறது, ரயில் பாதைகள் அமைக்கிறது, சாலைகள் அமைக்கும் போது எல்லாமே யானையோட வழித்தடம் அதிகமா பாதிக்கப்படுது. அந்த வழியாகத்தான் யானைகள் வந்து வரும். அப்படி வரும்போது ரயில்கள், வாகனங்கள்ல அடிபட்டு இறந்து விடுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. அது போக விஷம் வைக்கிறது, வேட்டையாடுறது, மின்வேலி அமைக்கிற பல காரணங்களால யானைகள் இறந்து போய்கிட்டே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்து பத்து வரைக்கும் இந்தியாவுல மொத்தமா நூத்தி ஐம்பது யானைகள் ரயில்ல அடிபட்டு இறந்து போயிருக்கு. இரண்டாயிரத்துல இருந்து இரண்டாயிரத்து பத்து வரைக்கும் நூறு யானைகள் வரைக்கும் இறந்து போயிருக்கு. இதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் இந்தியா முழுவதும் கணக்கு போட்டோம்னு வைங்க, இன்னும் ஆயிரக்கணக்கான யானைகள் ஆஹ் இறந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மனிதர்களோட ஆசைக்காகவும் தேவைக்காகவும் யானைகள் அழிக்கப்படுவது தொடர் கதை தான். தந்தம் வேட்டையாடப்படும் போது எப்படி தந்தமே இல்லாம யானைகள் பிறக்கிற மாதிரி ஒரு நாள் யானைகள் இனமே இந்த உலகத்துல இல்லாம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க விலங்குகள் நல ஆர்வலர்கள். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.